வாசகம் இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார் மக்களிடம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்ப காலம் வரும் அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவார் நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள் இறந்து போய் மண் புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர் அவர்களுள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர் வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவிற்கும் உள்ளாவர் ஞானிகள் வானத்தின் பேரொழியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர்கள் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கு ஒளி வீசி திகழ்வ ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு நன்றி